கர்த்தர் எல்லா தீமைக்கும், எல்லா தீமைக்கும். சங்கீதக்காரனை பார்த்து அதை தான் சொல்றாங்க, படுக்கையில கிடக்கிற அவன் இனி எழும்புவதில்லைன்னு சொன்னாங்க. படுக்கையில கிடக்கிற அவன் இனி எழும்ப மாட்டான்னு சொன்னாங்க. ஆனா அவங்க கண்ணுக்கு முன்னாடியே கர்த்தர் சங்கீதக்காரனை எழும்ப பண்ணினதும் அல்லாமல் அவன் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் அவனுக்கு திரும்பி தந்தது போல, திரும்பி தந்தது போல நமக்கும் செய்வே. ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் கைகளை மேல உயர்த்தி, கர்த்தர் உன்னை எல்லா தீமைக்கும் அவர் விலக்கி காப்பார். கர்த்தர் உன்னை எல்லா தீமைக்கும் விலக்கி காப்பார். உங்க பிள்ளையை அந்த தீமையிலிருந்து விலக்கி காப்பார். உங்க குடும்ப.